வணக்கங்க. நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் பைபாஸில் 2 கிலோமீட்டர் வரணும். 2 கிலோமீட்டர் வந்தால் கொங்கு திருமண மண்டபம். கொங்கு திருமண மண்டபத்துலேருந்து லெஃப்ட்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் 2 கிலோமீட்டர் வரணும். அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 4 கிலோமீட்டர் வரணும். 4 கிலோமீட்டர் வந்தால் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டிலேருந்து அருணோதயா மால் 1 கிலோமீட்டருங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்டு 4 கிலோமீட்டருங்க. கோயம்புத்தூர் பைபாஸ் 2 கிலோமீட்டருங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள் ஒரு 2 வீடுகள் இருக்குதுங்க. இபி வசதி இருக்குதுங்க. தண்ணீர் வசதி இருக்குதுங்க. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி 8 அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வலை போட்டு வச்சுருக்காங்க. ரெட் சாயிலுங்க, செம்மண் பூமிங்க. நல்லா வடக்கு பார்த்த சைட்டுங்க. பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. உங்ககிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் கொடுக்குற பூஸ்ட், ஹார்லிக்ஸ் எல்லாமே. இந்த இடம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான இடங்க. ஏன்னா ஆல்ரெடி கல்லுக்கால் போட்டு வச்சுட்டாங்க. அப்ரூவ்டு வசதி இருக்குது. வடக்கு பார்த்த site, red soil, Coimbatore bypass 2-2 kilometre தான். அருணோதய மால் பக்கத்தில் இருக்குது. தார் ரோட்லேருந்து, அதாவது பஸ் ரூட்டு தார் ரோட்லேருந்து 4 சைட்டு தள்ளி இருக்குதுங்க. இந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட் பண்ணால் நல்ல குரோத் ஆகுங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 3,20,000. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். பல்லடம் சுற்று வட்டார பகுதிகளில் சைட்டுகள், வீடுகள் நிறைய விற்பனைக்கு இருக்குதுங்க. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.